முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, vanna muniswarar ஐயன் சார்ந்த அரிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நமக்குள் தோன்றக்கூடிய ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் ஒவ்வொரு விதமான தனித்துவமான வர்ணங்களை வெளிப்படுத்தும். ஆக அந்த வர்ணங்களை வழிநடத்தக்கூடியவராக நமது vanna muniswarar ஐயன் விளங்குகின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நமது முனீஸ்வரர் ஐயன் பலவிதமான வர்ணங்களில் அடியார்களுக்கு காட்சி தந்து அருள்பாலித்ததால் வர்ண முனீஸ்வரர் காலப்போக்கில் வண்ண முனீஸ்வரர் என்ற காரண பெயரிட்டு அடியார்கள் அன்புடன் வழிபட்டு வந்ததாக சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது vanna muniswarar ஐயனுக்கு சைவமாகவும் இடலாம், அசைவமாகவும் இடலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நம்மால் எந்த படையலை இட முடியுமோ அந்த படையலை மனதார படையலிட்டு வழிபாடு செய்து வந்தால் நமது vanna muniswarar அதை பரிபூரணமாக ஏற்றருள்வார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அவ்வாறு இடக்கூடிய படையலில் நமது நாட்டு பழங்களும் பலவிதமான பலகாரங்களையும் வண்ணமயமான தின்பண்டங்களையும் படைத்து வழிபாடு செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது vanna muniswarar ஐயனை தினமும் தியானித்து வரக்கூடிய அடியார்களுக்கு அடியார்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களில் யார் சரியானவர்கள், யார் தவறானவர்கள் என்ற தகவல்கள் அவர்களை வந்தடையும். அவர்களை அவர்களை பற்றியான தகவல்களை வெளிப்படுத்துவார்கள், அந்த உண்மை வர்ணங்களை வெளிப்படுத்துவார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, அனைத்து வர்ணங்களிலும் நமது vanna muniswarar ஐயனை தியானித்து வழிபாடு செய்து வரக்கூடிய அடியார்களுக்கு vanna muniswarar ஐயனின் திரு அருளால் வண்ணமயமான வாழ்க்கை அமையும் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.